திருக்குர்ஆன் பற்றிய அறிந்து கொள்வோம். ஒன்று. குரானில் மொத்தம் இருபத்தைந்து நபிமார்களின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இரண்டு. மூசா அலை அவர்களின் பெயர் குரானில் அதிக முறை நூற்று முப்பத்து ஆறு தடவை வந்துள்ளது. மூன்று. ஒரே ஒரு பெண்மணியின் பெயர் மட்டுமே குரானில் நேரடியாக வந்துள்ளது, மரியம் அலை. நான்கு. சஹாபாக்களில் சைத் பின் ஹாரிசா ரலி பெயர் மட்டும் நேரடியாக வந்துள்ளது. ஐந்து. மிக கொரஸ் குறைந்த முறை பெயர் குறிப்பிடப்பட்டவர் துல்கிஃபுல் ஐ அல்யசு, இத்ரீஸ், லூத். ஆறு. நம் நபிகள் நாயகம் முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் பெயர் முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் என நான்கு முறையும் அஹ்மது என ஒரு முறையும் இடம்பெற்றுள்ளது. ஏழு. திருக்குரானில் நபிமார்களின் பெயர்களைக் கொண்ட சூறாக்கள்: யூனுஸ் பத்தாவது அத்தியாயம், ஹூத் பதினொன்றாவது அத்தியாயம், யூசுப் பன்னிரண்டாவது அத்தியாயம், இப்ராஹீம் பதினான்காவது அத்தியாயம், நூஹ் எழுபத்து ஒன்றாவது அத்தியாயம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் நாற்பத்து ஏழாவது அத்தியாயம். எட்டு. ஈமான் கொண்டவர்களுக்கு உதாரணமாக அல்லாஹ் தன் திருமறையில் கூறும் இரு பெண்மணிகள், பிராவுனின் மனைவி மற்றும் இம்ரானின் புதல்வி மரியம் அலை. ஒன்பது. காபிர்களுக்கு உதாரணமாக இறைவன் தன் திருமறையில் கூறும் இரு பெண்கள், நூஹ் அலை அவர்களின் மனைவி, லூத் அலை அவர்களின் மனைவி. பத்து. திருக்குர்ஆன் கூறும் ஹாலிகப் அழியாமல் பாதுகாக்கப்பட்டு பின்வரும் நூஹ அலை அவர்களின் கப்பல் மற்றும் ஃபிரௌனின் உடல்.